சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், இஸ்ரேலில் பரவி வரும் காட்டுத்தீ தங்களால் முடிந்த அனைத்தையும் எரிக்க பாலஸ்தீனர்களுக்கு ஹமாஸ் அழைப்பு, ஹமாஸை நாய்க்குட்டிகள் என்று விமர்சித்த மஹ்மூத் அப்பாஸ் பணைய கைதிகளை விடுவிக்கவும் கோரிக்கை, ரஷ்யாவின் ட்ரோன் தாக்குதலில் சிதைந்த உக்ரைன் நகரங்கள் இரண்டு பேர் பலி, மேற்கத்திய நாடுகளின் எம்பிக்கள் உட்பட கொலை பட்டியலை தயாரிக்கும் ரஷ்யா, உக்ரைனின் அரிய கனிமங்களை விற்பனை செய்வதன் மூலம் கிடைக்கும் லாபத்தை பகிர்ந்து கொள்ள அமெரிக்கா உக்ரைனுடன் ஒப்பந்தம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
இஸ்ரேலில் தற்போது காட்டுத்தீ பரவி வருகின்ற நிலையில் ஹமாஸ் டெலிகிராமில் ஒரு செய்தியை வெளியிட்டு பாலஸ்தீனர்களை தோப்புகள், காடுகள் மற்றும் குடியேறிகளின் வீடுகளில் தங்களால் இயன்ற அனைத்தையும் எரிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கிறது. மேற்கு கரையின் இளைஞர்கள், ஜெருசலேமின் இளைஞர்கள் மற்றும் இஸ்ரேலில் இருப்பவர்கள் தங்கள் கார்களை தீ வைத்து கொளுத்தியிருப்பதாகவும் காசா சுதந்திர மக்களின் பழிவாங்கலுக்காக காத்திருக்கிறது என்றும் ஹமாஸ் அமைப்பு குறிப்பிட்டிருக்கிறது. முன்னதாக டெலிகிராம் சேனலான ஜெனின் news நெட்வொர்க் இதே போன்ற செய்தியை வெளியிட்டது. முகமூடி அணிந்த ஒருவர் வயலுக்கு தீ வைக்கும் புகைப்படத்துடன் பின்னணியில் எரியும் நகரம் என்ற வார்த்தைகளுடன் புகைப்படங்கள் வெளியிடப்பட்டது. அந்த படத்திற்கு குடியேற்றவாசிகளின் வீடுகள் புரட்சியாளர்களின் காலடியில் சாம்பலாகட்டும் என்றும் குடியேற்றவாசிகளின் வீடுகளை எரியுங்கள் என்ற கேஷ்டேக்குடன் தலைப்புகள் இருந்தன. இதே போன்ற பல செய்திகள் பாலஸ்தீன சமூக வலைப்பின்னல்களில் பரவி இருக்கின்றன. ஆக்கிரமிப்பின் கனவுகளை அவர்களுக்கு கொடுப்போம், இதனால் ஒவ்வொரு நாளும் எதிர்ப்புக்கான போராட்டம் நடக்கிறது என்பதை அவர்கள் அறிவார்கள் என்றும் ஒரு செய்தி கூறுகிறது. எல்லா இடங்களிலும் சுதந்திரத்தின் நெருப்பை ஏற்றி வைக்கவும், திருடப்பட்ட ஒவ்வொரு நிலத்தையும் எரிக்கும் வரை நாங்கள் கைவிட மாட்டோம், இஸ்ரேலை நாசமாக்கும் நெருப்புகள் வெள்ளத்தின் சுடர்கள் என்றும் விவரிக்கப்பட்டிருக்கிறது. இது அக்டோபர் ஏழு நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு ஹமாஸ் வழங்கிய அல்-அக்ஸா வெள்ளம் என்ற பெயரை குறிக்கிறது. குடியேற்றவாசிகளின் வீடுகளும் அதை சுற்றியுள்ள பகுதிகளும் உங்கள் இலக்கு, அவற்றை எரித்து குடியேற்ற புறக்காவல் நிலையங்களுக்கு அருகில் உள்ள புல்லை தீ வைத்து கொளுத்துங்கள் என்று ஹமாஸ் அமைப்பு எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறது. அதே நேரம் அனைத்தையும் தீ வைத்து கொளுத்துங்கள் என்று ஹமாஸ் எக்ஸ் ஆதரவு கணக்கில் பதிவிடப்பட்டிருக்கிறது. தீயை மூட்டவும் உங்கள் மன உறுதியை ஆதரிக்கவும் உங்கள் மனதை தீர்க்கவும் அவர்களின் குடியிருப்புகளுக்கு தீ வைக்க இது ஒரு நல்ல வாய்ப்பு என்று பல லட்சம் சந்ததாரர்களை கொண்ட ஒரு டெலிகிராம் சேனலில் பதிவிடப்பட்டிருக்கிறது.
இதற்கிடையே பாலஸ்தீன ஜனாதிபதி மஹ்மூத் அப்பாஸ் தனது ஆவேசமான உரையொன்றில் ஹமாஸை நாய்களின் மகன் என்று அழைத்திருக்கிறார். அதில் அவர் ஹமாஸ் குழு இன்னமும் வைத்திருக்கின்ற பணைய கைதிகளை விடுவிக்கவும் நிராயுத பாணியாகவும் இஸ்ரேலுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக காசாவின் கட்டுப்பாட்டை ஒப்படைக்கவும் கோரிக்கை விடுத்திருக்கிறார். காசா மீதான தாக்குதலை தொடர இஸ்ரேலுக்கு ஹமாஸ் அமைப்பு சாக்குப்போக்குகளை வழங்கியதாகவும் பணைய கைதிகளை விடுவித்து அனைத்தையும் அதனுடன் முடித்துவிடுங்கள் என்றும் கூறியிருக்கிறார். பதினெட்டு மாதங்களுக்கு முன்பு போர் தொடங்கியதிலிருந்து ஜனாதிபதி அந்த குழுவிற்கு எதிராக கூறிய கருத்துக்களில் இதுவே மிகவும் வலுவானது. தனது சொந்த மக்களில் ஒரு குறிப்பிடத்தக்க பகுதியினரை நோக்கி அப்பாஸ் இழிவான வார்த்தைகளால் பேசியிருப்பதை ஹமாஸ் அதிகாரி ஒருவர் கண்டித்தும் இருக்கிறார். போருக்கு பிந்தைய காசாவை நிர்வகிக்க தயாராக இருப்பதாக பாலஸ்தீன அதிகார சபையின் தலைமை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. ஆனால் போதுமான அளவு குரல் கொடுக்காததற்காகவோ அல்லது பயனுள்ள நடவடிக்கைகளை எடுக்காததற்காகவோ பாலஸ்தீனர்களால் இந்த முடிவு விமர்சிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ரமல்லாவில் நடந்த பாலஸ்தீன மத்திய கவுன்சில் கூட்டத்தில் ஹமாஸை கடுமையாக சாடிய அப்பாஸ் இந்த உரையை மிகவும் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். காசா பகுதியில் குற்றச் செயல்களை செய்வதற்கு ஹமாஸ் இஸ்ரேலுக்கு சாக்குப்போக்குகளை வழங்கியிருக்கிறது. அவற்றில் மிக முக்கியமானது பணைய கைதிகளை வைத்திருப்பது என்று அவர் கூறியிருக்கிறார். நாய்க்குட்டிகளே, நீங்கள் பிடித்து வைத்திருப்பவர்களை விடுவித்து அதை முடித்து விடுங்கள். அவர்களின் சாக்குப்போக்குகளை மூடிவிட்டு எங்களை காப்பாற்றுங்கள். காசா மற்றும் அதன் ஆயுதங்களுக்கான பொறுப்பை ஹமாஸ் பாலஸ்தீன அதிகார சபையிடம் ஒப்படைத்து ஒரு அரசியல் கட்சியாக மாற வேண்டும் என்றும் ஜனாதிபதி மஹ்மூத் அப்பாஸ் அழைப்பு விடுத்திருக்கிறார். இதையடுத்து ஹமாஸின் அரசியல் குழுவின் உறுப்பினரான பாசெம் நயம் தனது சொந்த மக்களில் குறிப்பிடத்தக்க ஒரு பகுதியினரை இழிவான மொழியில் விமர்சிக்கின்ற அப்பாஸின் முடிவை விமர்சித்திருப்பதாக கூறப்படுகிறது. இஸ்ரேலின் குற்றங்களுக்கும் அதன் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்புக்கும் அப்பாஸ் மீண்டும் மீண்டும் பழியை நம் மக்கள் மீது சுமத்துகிறார் என்றும் பாசெம் நயம் கூறியிருக்கிறார். ஹமாஸும் பாலஸ்தீன இயக்கமும் பல தசாப்தங்களாக கடுமையாக பிளவுபட்டு வருகின்றன. அவற்றுக்கிடையேயான பிளவு மேற்கு கரையிலும் காசாவிலும் ஒருங்கிணைந்த பாலஸ்தீன தலைமை உருவாகாமல் இருப்பதை உறுதி செய்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் உக்ரைனின் கடற்கரை நகரத்தின் மீதான ரஷ்யாவின் ட்ரோன் தாக்குதலில் இரண்டு பேர் பலியானதோடு ஏராளமானோர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். ஒடேசா எனும் கடற்கரை நகரத்தில் உள்ள ஏராளமான குடியிருப்பு கட்டிடங்கள், தனியார் வீடுகள், ஒரு பள்ளிக்கூடம் மற்றும் அங்குள்ள கடைகள் மீது நேற்றைய தினம் அதிகாலை ரஷ்ய ட்ரோன்கள் குண்டுகளை வீசியிருக்கின்றன. இந்த தாக்குதலில் இரண்டு பேர் பலியானதோடு பதினைந்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து வெளியான வீடியோக்களில் தாக்குதலில் அங்குள்ள கட்டிடங்களில் தீப்பற்றி எரிவதும் அதனை அணைக்க தீயணைப்பு படையினர் போராடுவதும் பதிவாகி இருக்கிறது. இதேபோல உக்ரைனின் இரண்டாவது மிகப்பெரிய நகரமான கார்கிவ் மீதான ட்ரோன் தாக்குதலில் அங்குள்ள பெட்ரோல் நிலையம் வெடித்து சிதறியிருக்கிறது. இதுகுறித்து உக்ரைனின் விமானப்படை கூறுகையில், ரஷ்யா நூற்றி எழுபது ட்ரோன்கள் மற்றும் அதன் டிகோய்களை, அதாவது போலிகளை உக்ரைனின் ஐந்து நகரங்களுக்குள் அனுப்பி நேற்று முன்தினம் தாக்குதலில் ஈடுபட்டதாகவும் அதில் எழுபத்தி நான்கிற்கும் மேற்பட்டவை அடையாளம் காணப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது.
இத்துடன் ரஷ்யா உக்ரைன் மீது பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலமாகவும் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. முன்னதாக இரண்டாம் உலகப் போரின் வெற்றி நாளை முன்னிட்டு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் அடுத்த வாரம் எழுபத்தி இரண்டு மணி நேர போர் நிறுத்தம் கடைபிடிக்கப்படும் என அறிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மேற்கத்திய நாடுகளின் எம்பிக்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் உட்பட கொலை பட்டியல் ஒன்றை ரஷ்யா தயாரித்து வருவதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ரஷ்யாவை கடுமையாக விமர்சிக்கும் நபர்களை அடையாளம் காணும் பொருட்டு உளவாளிகளுக்கு ஆணையிடப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அரசியல்வாதிகள் மற்றும் செல்வாக்கு மிகுந்த நபர்களின் கொலை பட்டியலை புடினின் உளவாளிகள் உருவாக்கி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஐரோப்பாவில் இயங்கும் ரஷ்ய உளவாளிகளிடம் இந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி அவர்களின் குடியிருப்பு மற்றும் அலுவலக முகவரிகளையும் கண்டுபிடிக்க பணிக்கப்பட்டிருக்கிறார்கள். ரஷ்யாவின் இந்த நடவடிக்கை என்பது உண்மையான மற்றும் உடனடியான அச்சுறுத்தலாக பார்க்கப்படுகிறது. இதனிடையே ரஷ்யாவின் தேடப்படும் பட்டியலில் இருக்கின்ற குறைந்தது இரண்டு ஐரோப்பிய பத்திரிகையாளர்கள் தனிப்பட்ட தகவல்களை தேடும் ரஷ்ய உளவாளிகளால் குறிவைக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் கசிந்திருக்கிறது. ஆனால் இந்த விவகாரம் தொடர்பில் பிரித்தானியாவின் எம் ஐ சிக்ஸ் ஏற்கனவே எச்சரித்திருப்பதோடு ரஷ்ய உளவாளிகள் ஐரோப்பா முழுவதும் தீவிரமாக வேலை செய்கிறார்கள் என்றும் குறிப்பிட்டிருந்தது. மேலும் தாக்குதல்களை நடத்த ரஷ்யா அடியாட்களை வேலைக்கு அமர்த்துவதாக எம் ஐ ஃபைவ் உளவு தலைவர் ஹென் மெக்கலம் எச்சரித்திருக்கிறார். அது மட்டுமின்றி தீ வைப்பு, நாசவேலை உட்பட பல திட்டங்களை ரஷ்யா முன்னெடுக்கலாம் என்றும் ஹென் மெக்கலம் குற்றம் சாட்டியிருக்கிறார். இதனிடையே உக்ரைனுக்கு ஆயுத ஏற்றுமதியை முன்னெடுக்கும் ஜேர்மனியின் ரைன்மெட்டல் நிறுவனத்தின் தலைமை நிர்வாகியை கொலை செய்ய ரஷ்யா திட்டமிட்டு வருவதாக அமெரிக்கா மற்றும் ஜேர்மன் உளவு அமைப்புகள் தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக பல மாதங்களாக நடைபெற்ற பரபரப்பான பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு அமெரிக்காவும் உக்ரைனும் நீண்டகாலமாக எதிர்பார்க்கப்பட்ட ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கின்றன. உக்ரைனுக்கு ராணுவ உதவியை தொடர்ந்து வழங்குவதற்கு அமெரிக்காவிற்கு பொருளாதார ஊக்கத்தை அளிக்கும் என்று ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறிய ஒரு ஒப்பந்தத்தின் பேச்சுவார்த்தைகள் நிறைவடைந்து தற்பொழுது கையெழுத்தாகி இருக்கின்றன. புதன்கிழமை கையெழுத்தான இந்த ஒப்பந்தம் ஒரு கூட்டு முதலீட்டு நிதியை நிறுவுகிறது. இது உக்ரைனின் மறுகட்டமைப்பு மற்றும் பொருளாதார மீட்சியை ஆதரிப்பதை நோக்கமாக கொண்டது என்று அதிகாரிகள் கூறுகிறார்கள். இந்த ஒப்பந்தத்தின் கீழ் உக்ரைனின் கனிமங்களின் எதிர்கால விற்பனையில் இருந்து கிடைக்கும் வருவாயை அமெரிக்கா பகிர்ந்து கொள்ளும். அதே நேரத்தில் உக்ரைன் அதன் இயற்கை வள வருவாயில் ஐம்பது சதவீதத்தை மறுகட்டமைப்பு முயற்சிகளுக்கு அர்ப்பணித்திருக்கிறது. உக்ரைனில் அமைதி செயல்முறைக்கு ட்ரம்ப் நிர்வாகத்தின் உறுதிப்பாட்டின் நிரூபணமாக அமெரிக்க கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட் இந்த ஒப்பந்தத்தை வடிவமைத்திருக்கிறார். சுதந்திரமான இறையாண்மை மற்றும் வளமான உக்ரைனை மையமாக கொண்ட ஒரு அமைதி செயல்முறைக்கு ட்ரம்ப் நிர்வாகம் உறுதி பூண்டிருக்கிறது என்பதை இந்த ஒப்பந்தம் ரஷ்யாவுக்கு தெளிவாக குறிக்கிறது என்று பெசன்ட் கூறியிருக்கிறார். இவ்வளவு ஆரவாரங்கள் இருந்தாலும் இந்த ஒப்பந்தம் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான சண்டையில் சிறிதளவு தாக்கத்தையே ஏற்படுத்தும். புதிய ஒப்பந்தம் உக்ரைனுக்கு மிகவும் சாதகமாக இருப்பதாக கூறப்பட்டாலும் எதிர்கால அமெரிக்க பாதுகாப்பு உதவிக்கான உத்தரவாதங்கள் இதில் இல்லை. இது உக்ரைனின் முக்கிய கோரிக்கையாக இருந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இந்த காணொளி நிறைவு பெறுகிறது. இந்த காணொளி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொளி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.